அடுத்த தலைப்பு உணவு. உணவுல என்னத்தங்க மனநிறைவை நாம காண போறோம் அப்படின்னு நீங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா உணவுக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். உணவு அப்படிங்கிற இதுலதான் மனநிறைவு இருக்குன்னு பேச வர்றாரு மரியாதைக்குரிய சிறுமுகை செந்தில் அவர்கள். வாங்க.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்கின்ற வள்ளலாரின் வாசகத்தை எனது தலைப்புக்கு ஏற்புரையாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கும் அவையோர் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்கின்றேன். அறிவு சார்ந்து அகம் மகிழ வேண்டுமா? கற்பகத்திற்கு வாருங்கள். அறிவு சார்ந்து அகம் மகிழ வேண்டுமா? கற்பகத்திற்கு வாருங்கள். ஆரம்பத்திலேயே நமக்கு சொன்னாங்க, தம்பிக்கு ஏன் விருது கொடுத்தாங்கன்னு. அவர் திருப்தியா சாப்பிட்டாரு, அதனால கொடுத்தாரு. ஒரு சின்ன திருத்தம், அவர் திருப்தியா சாப்பிட்டாராங்கிறது இங்க முக்கியம் இல்லை. அவர் தன் நண்பர்களை அழைத்து கொண்டு, ஏன் சொல்றேன்னா, உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லி ஒரு வாசகம் இருக்கு. அவர் தன் நண்பர்களை அழைத்துக் கொண்டு நிதி திரட்டி வயநாட்டில் வாழ்விழந்த மக்களுக்கு உணவளித்தார் பாருங்க. அதனால் தான் அந்த விருது அவருக்கு போய் சேர்ந்ததே தவிர அவர் சாப்பிட்டதுக்காக விருது கொடுக்கல நண்பர்களே.
நம்ம வேணா தலைப்பை மாத்திடலாம்ங்க.
ஆமா,
இந்திரஜித் எதில் மனநிறைவு அடைந்தார் அப்படின்னு.
இன்னொன்னு நண்பர்களே, இந்த தலைப்பை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த தலைப்பை பார்த்த உடனே என்னன்னு பாக்குறீங்களா? மனசார சொல்றேன். இந்த தலைப்பை பார்த்த உடனே எனக்கு தோன்றதில்ல என்ன தெரியுங்களா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, ஊ அண்டவா மாமா, ஊ ஊ அண்டவா மாமா. ஏன்னா எல்லாமே ஊழ ஆரம்பிச்சது. ஆனா நுனிப்புல் மேய்ஞ்சிட்டு இந்த தலைப்பு அணுகக்கூடாதுன்ட்டு ஆழமா பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, கொடுக்கப்பட்ட 6 தலைப்புகளும் அறுசுவையான தலைப்பு. 6 தலைப்புகளும் அறுசுவையான தலைப்புகள்.
ஆஹா,
ஏன்னா சீட்டு புளிக்கு போட்டதுல எனக்கு வந்து தலைப்பு சாப்பாடு, அப்ப நான் சுவையா தான் பேசணும் இல்லைங்களா? இவங்க உண்மையை பத்தி சொல்றாங்க. இன்னைக்கு உண்மை எப்படி தெரியுங்களா? சமீப காலத்தில் இல்லை, இந்த உண்மை எப்படிப்பட்டது தெரியுங்களா? இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த உண்மை எது தெரியுமா? பொய் பேசுறது. இந்த உலகத்தில் மிகச்சிறந்த உண்மை பொய் பேசுறது. ஆபீஸ்ல இருந்து புருஷன் வீட்டுக்கு வரக்குள்ள பொண்டாட்டி 10 பவுன் அடிப்பாப்புல. ஏங்க எப்ப வருவீங்க? 5 நிமிஷத்துல வர்ற. இது பொய். 5 நிமிஷத்துல வர்றேன்னா 10 தடவை சொல்லுவான். அரை மணி நேரம் ஓடி போச்சான். எங்காச்சும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், பொண்டாட்டியை கேட்பாப்புல புருஷன், ஏமா எப்ப ரெடியாவா? இதான் 5 நிமிஷத்துல ரெடியாரு. அதுவும் பொய். அப்ப உலகத்திலேயே மிகச்சிறந்த உண்மை என்னன்னா பொய் பேசுறதுதான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இதுல இன்னொரு விஷயத்த சொல்லணும். சமீப காலமாக வலைத்தளங்களில் வந்த 2 அற்புதமான செய்தியை உண்மைக்கு நான் சான்றா சொல்ல ஆசைப்படுறேன்.
ஏய் யாரா அந்த பையன், டேய் நான் தான் அந்த பையன், ஏய் யாரா அந்த பையன், டேய் நான் தான் அந்த பையன். சோ யாரா அந்த பையன் சொன்னா நான் தான் அந்த பையன் உண்மை சொல்லக்கூடிய தைரியம் உள்ள இந்த சமூகத்தை பார்த்து கேட்கின்றேன். யாரா அந்த சாரு, டேய் யாரா அந்த சாரு, ஏய் யாரா அந்த சாருன்னு கேட்டா இன்னைக்கு வரைக்கும் நான் தான் அந்த சாருன்னு சொல்ற உண்மை யாருக்கும் இல்லை, தைரியம் இல்லை. யோசிச்சு பாருங்க. அப்ப இன்றைக்கு உண்மை எப்படி இருக்குன்னா இப்படித்தான் சார் இருக்கு. இந்த அரங்கு நிறைந்த இந்த நமது அரங்கத்தில் இரண்டே இரண்டு கேள்வியை நான் முன்வைக்கிறேன் நண்பர்களே. சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமா? சங்கம் முக்கியம்னா கை தூக்குங்க, சாப்பாடு முக்கியம்னா பலமா கை தட்டுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சது. Karutharangam முடிஞ்சது, ரிசல்ட் கிடைச்சிருச்சு.
எல்லாம் எதற்காக? ஒரு ஜான் வயிற்றுக்காக.
பசி வந்தா 10ம் பறந்து போகும். நான் அந்த 10ம் சொல்லல, ஒரு 5 சொல்றேன். இந்த கொடுத்த தலைப்புல 5ம் பறந்து போயிரும். பசி வந்தா உண்மை பறந்து போயிரும். பசி வந்தா உழைப்பு பறந்து போயிரும். பசி எடுத்தால் உறுதி மறந்து போய்விடும். பசி எடுத்தால் உதவியும் மறந்து போயிடும். பசி எடுத்தால் உறவே அறுந்து போய்விடும். பசியோடு இருப்பவனுக்கு நீ பகவத்கீதையோ பைபிளையோ குரானையோ கொடுத்தா அவன் படிச்சு சொல்றான், சொல்ல மாட்டான், கோவிச்சுக்குவான். ஏன்? உணவோட மகிமை எப்படி? ஒண்ணு இல்லைங்க, பிரெஞ்சு புரட்சி ஏங்க வந்துச்சு? உணவு பிரச்சனைகள் தாங்க வந்துச்சு. சோமாலியான்னு சொன்னா எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருது? பஞ்சம், பசி, பட்டினி. ஏன் அந்த நாட்டுல உண்மை இல்லையா? அந்த நாட்டுல உழைப்பு இல்லையா? அந்த நாட்டுல உறுதி இல்லையா? அந்த நாட்டுல யாரும் உதவலையா? ஆனாலும் அந்த நாட்டிற்கு உதவி என்று போனது உணவுப் பொருட்கள் மட்டும்தான். மறந்து விடாது. இப்போ உணவுப் பொருட்கள் என்பது ஒரு கலை. எப்படி தெரியுங்களா? விஞ்ஞானம் வளர்வதற்கு முன்பே நம்ம முன்னோர்கள் நம்ம உணவை எப்படி கற்றுக் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? நம்ம முன்னோர்களுக்கு சாப்பாட்டு விஷயத்துல கார்போஹைட்ரேட் என்ன தெரியாது, புரோட்டீன் என்ன தெரியாது, புரதம்னு என்ன தெரியாது, நார்ச்சத்துன்னு என்ன தெரியாது, மெக்னீசியம் என்ன தெரியாது, டயட்னா என்ன தெரியாது, மினரல்னு என்ன தெரியாது, ஒமேகா 3 என்ன தெரியாது. ஆனா தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று, சத்தான உணவு. அந்த சத்தான உணவு இதுல எத்தனை மூலக்கூறுகளுக்கு தேவையில்லை தெரியாது. ஆனால் உழைப்பதற்கு ஏற்ற சத்தான உணவு என்பது இந்த முன்னோர்கள் பழக்கி வைத்திருந்தார்கள். அந்த உணவு தான் ஒரு மனிதனை மனநிறைவுக்கு கொண்டு வருது. பசி வந்தா 10 மறந்து போயிடும். யார் ஒரு மனிதனுக்கு, எந்த ஒரு மனிதனுக்கு முதலில் வயிறு நிறைகிறதோ அந்த மனிதனுக்குத்தான் மனம் நிறையும். அந்த மனம் நிறைந்த மனிதனிடமிருந்து வெளிப்படுகின்ற ஆற்றல் தான் இந்த சமூகத்திற்கு ஆக்கபூர்வமான அனுபவங்களையும் விளைவுகளையும் இந்த நாட்டிற்கும் சமூகத்திற்கும் வீட்டுக்கு தருங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்னொன்னு சொல்லட்டுங்களா உணவை பத்தி? புளியோதரையும் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு, புளியோதரையும் சோறு வெகு பொருத்தமாய் சாம்பாரு, பூரி கிழங்கு பாரு <laughs> இனி இஷ்டம் போல வெட்டு, <laughs> இதான் சார் உணவின் மகிமை. எதுவுமே தெரியாத பட்சத்தில் சத்தான உணவு வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நமக்கு கத்துக் கொடுத்தாங்களே, அந்த ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் தான் சார் இன்னைக்கு வேணும். ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு பெரும்பாலான வீடுகள்ல பிரச்சனை இருக்கும், சாப்பாடு சார்ந்த பிரச்சனை இருக்கும். இங்க இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கும் சரி, பேராசிரியர்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் சரி, தினம் ஒரு பெரிய பிரச்சனை தெரியுங்களா? இன்னைக்கு என்ன குழம்பு வைக்கிறது, ஒரே பருப்பு, அதே தக்காளி, அதே வெங்காயம், மிளகாய், என்ன குழம்பு வச்சுக்கிறது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனாலும் அந்த சமையலில் ஆயுள் இருக்கும். ஆயில் இருக்கோ இல்லையோ ஆயில் இருக்கும். ஆனா ஆண்களுக்கு ஒரு பிரச்சனை, நீ என்னத்தை சோறாக்கி போட்டாலும் குறை சொல்லியே பழக்கப்பட்டுட்டோம். ஐயா இருங்க, உப்பு இருக்கு, சப்பு இருக்கு,
இல்ல இன்னும் நீங்க 3 நிமிஷம் பேசலாம்.
ஆமா உப்பு இல்ல, சப்பு இல்ல, புளி அதிகம், காரம் அதிகம், இப்படி குறை சொல்லியே வாழ்ந்துட்டோம். ஆனால் இன்றைக்கு குக் செய்து சாப்பிடுகிறோமோ இல்லையோ, புக் செய்து சாப்பிடுவதால் உணவு பழக்க வழக்கங்களில் மாறுபாடுகள் ஏற்பட்டு விட்டது. அந்த மாற்றங்கள் இன்றைக்கு மனிதனை ஒரு உணவு பழக்க வழக்கத்திலிருந்து தவறான பாதைக்கு
என்னதுங்க குக் செய்து புக் செய்துன்னா என்ன?
ஐயா குக் பண்ணி சாப்பிட்றதுன்னா வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதுங்க. புக் பண்ணி சாப்பிட்றதுன்னா செல்போன் எடுத்துட்டு கண்ட கண்ட ஆப்பில் டவுன்லோட் பண்ணி அதை வீட்டுக்கு கொண்டு வாய், சுடுதண்ணியை கூட இன்னைக்கு ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குற அளவுக்கு நம்ம ஆட்கள் வந்துட்டான்னு பாருங்களேன். 1000 ரூபாயை நம்ம எப்படி சார் நம்ம எழுதுவோம்?
சுடுதண்ணி எந்த ஆப்ல கிடைக்கும்னு சொல்லுங்க, எனக்கு அது தேவைப்படுது.
எல்லா நீங்க இன்னைக்கு இருங்க, முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். நானே உங்களுக்கு காலேஜ் விட்டு போறதுக்குள்ள நான் சுடுதண்ணி கொண்டு காட்டுறேன் இல்லையா பாருங்க. 1000 ரூபாய் என்ன
எனக்கு தண்ணி காட்டுறேங்கிறார்.
நண்பர்களே, 1000 ரூபாயை நாம எப்படி எழுதுவோம்? 1 போட்டு 3 சைபர் போடுவோம். அந்த ஒண்ணுங்கிறது என்னங்க? ஆரோக்கியம். முதல் சைபர் நம்ம குடும்பம், ரெண்டாவது சைபர் நம்ம சம்பாத்தியம், மூணாவது சைபர் நம்ம லட்சியம். அந்த ஒண்ணுங்கிற ஆரோக்கியத்தை மறைச்சிருங்க. உங்களுக்கு குடும்பம் இருந்து என்ன பிரயோஜனம், சம்பாத்தியம் இருந்து என்ன பிரயோஜனம், நம்ம லட்சியம் இருந்து என்ன பிரயோஜனம்? உடலுக்கு ஆரோக்கியம் வேண்டுமென்றால் அது அடிப்படை தத்துவம். உணவு சரியா இருக்கணும். நம்ம கொடுத்த 5 தலைப்புகள் அவசியம். ஆனால் உணவு ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம். அதனால்தான் நாடு தழுவிய ஸ்ட்ரைக் நடக்கும், மாநிலம் தழுவிய பொது வேலை நிறுத்தம் இருக்கும். நீங்க சொன்ன 5 தலைப்பும் வீட்டுக்குள்ள முடங்கிரும். ஆனால் உணவு என்ற தலைப்பு மட்டும் ஊர் முழுக்க வலம் வந்துட்டு இருக்கு. ஏன்? உணவு அத்தியாவசியம், பால் அத்தியாவசியம், மருந்து அத்தியாவசியம். அன்னைக்கெல்லாம் வந்து உணவே மருந்து சார். நமக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது, வெறும் எழுத்தளவில் பேச்சளவில் தான் பேசிட்டு இருக்கோம். உணவே மருந்து. எப்படி? நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறை என்பது ஒரு நடமாடும் மருத்துவமனை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறை என்பது சாப்பிட்றதுக்கோ சமையல் செய்யறதுக்கோ இல்ல, அது ஒரு மெடிக்கல் ஷாப் ஈக்குவல். வயிற்று வலியா எல்லா விளக்கெண்ணைன்னு சொல்லி ஒரு எண்ணெய் எடுத்து அடி வயிற்றுல பூசி 10 நிமிஷம் படுத்தா வயிற்று வலி போயிடும். தலைவலியா கொத்தமல்லி அரைச்சி 10 நிமிஷம் 10 போட்டு சுக்கு காப்பி வச்சு கொடுத்தா தலைவலி போயிடும். காது வலியா வரமிளகாய் எடுத்து விதையை நீக்கிட்டு விளக்கு தெரியல அந்த காயை வச்சு காதுக்குள்ள ஊத்தணும் அப்படின்னா அந்த காது வலி போயிடும். சளி பிடிச்சிச்சா தூதுவளை தலையும் முருங்கைப்பட்டையும் வேப்பம்பட்டையும் பிடிச்சி நல்ல கசக்கி வெங்காய மிளகாய் கிள்ளி போட்டு ரசம் வச்சு கொடுத்தா, செலவு ரசம் வச்சு குடிச்சா சளி போயிடும். ஆனால் அப்படிப்பட்ட உணவு பழக்க வழக்கம் இன்றைக்கு மாறிவிட்டது. ஏன்னு கேட்டால் இன்றைய உணவு பழக்க வழக்கம் எப்படி தெரியுங்களா? எங்கு நம்ம மக்கள் மீது விதிக்கப்பட்ட மறைமுகமாக விதிக்கப்பட்ட ஒரு போர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு மூளைக்கு மூளை பிரியாணி கடை, மூளைக்கு மூளை புரோட்டா கடை. அதுல ஒருத்தன் சொல்றான், என்னங்க என்னங்க பிரியாணி புரோட்டா சாப்பிட எங்க கடைக்கு வாங்கங்கிறான். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு விரிங்க, புரோட்டா தேன் மாதிரி இருக்குங்க, சால்னா சர்பத்து மாதிரி இனிக்குங்கிறான். சாப்பிட்டு போட்டு எங்க போறோம்? ஆஸ்பத்திரிக்கு போறோம்.
வயிறு ஒரு மாதிரி இருக்குதுங்க.
ஆமாங்க, தேடுறோம் எங்க கிடைக்குன்ட்டு. அப்போ எங்க போறோம்? நேரா வீட்டுக்கு போறோம், ஆஸ்பத்திரிக்கு போறோம். ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க? நம்மால் ரெடியா உட்காந்துருக்காரு, எடுத்துட்டு வாங்க, தூக்கிட்டு போங்க, பணம் எங்களுது, பில் உங்களுதுங்கிறான். ஏன்னா இன்றைய உணவு பழக்க வழக்கம் நம்ம மாறிடுச்சு. காலம் மாற மாற நம்ம உணவு பழக்கத்தை மாத்திட்டோம். அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒருத்தருக்கு 2 லட்டு சாப்பிட முடியாது. வாக்கிங் எதுக்கு சார் போறோம் சொல்லுங்க? வாக்கிங் எதுக்கு போறோம்? உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலையும் சுகரையும் குறைக்கிறதுக்கு வாக்கிங் போறோம். ஒருத்தர் கிராமத்தை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தா பார்த்தா பக்கத்து டீ கடையில வடையா சுட்டி வச்சிருக்கு காலையில் 5:30 மணிக்கு. அண்ணன் யாருன்னா சாப்பிடுவோன்னா எல்லாம் வாக்கிங் போறோம் தான் சாப்பிடுவாங்கிறான். எங்க வாக்கிங் போய் சுகரையும் ப்ரெஷரையும் குறைச்சி போட்டு அவன் வடையும் போண்டாவை தின்னு குறைச்சது பூரா ஏத்திட்டு வீட்டுக்கு வந்து அம்மா சுட்டு கொடுத்த வடையில 2 வடையா ரெண்டாவது வடை சாப்பிட்டா அதுதான் கடைசி வடை. ஏண்டான்னு டாக்டர் சொல்லிட்டாரு, கொலஸ்ட்ரால் என்ன ஆகாது. ஒரு லட்டு சாப்பிட்டுட்டு ரெண்டாவது லட்டு சாப்பிட்டுன்னா ரெண்டாவது லட்டு சாப்பிட்டா அதான் கடைசி லட்டு. யார் சொன்னா? டாக்டர் சொன்னா. ஏன்? அதான் கடைசி லட்டு டாக்டர் சொன்னார். அப்ப நம்ம உடம்ப நம்ம இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்? இந்த தவறான உணவு பழக்க வழக்கத்தால் மருத்துவ முடிச்சிடறாங்க. மருத்துவமனையில் நாம் அடகு வைத்து விட்டு இந்த கையை நாமே சுத்திக்கிட்டா எக்ஸசைஸ், இதை நரசம்மாவோ டாக்டரோ வந்து சுத்தி விட்டா அதுக்கு பேர் பிசியோதெரப்பி. அப்ப நாமே சுத்திக்கிட்டா இது ஆரோக்கியமான உணவு பழக்கம். அதில் தவறி விடாதீர்கள் நண்பர்களே என்று சொல்லிக்கொண்டு ஒரு அற்புதமான விஷயத்தை நான் இப்படி இறுதியாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். ஏன்னு கேட்டா சூரிய ஒளியில் கிடைக்கக்கூடிய பழங்களை தயவு செய்து சாப்பிடுங்கள், அதில் தான் வைட்டமின்கள் அதிகம். அதே சமயத்துல வந்துட்டு இந்த துரித உணவுகள் PAF அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. PAF poly profile alkyl அப்படின்னு சொல்றோம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு வாங்கும்போது இந்த பேப்பர் பாருங்க, சில்வர் கோட்டிங்ல இருக்கும். அதனுடைய நோக்கம் என்ன நமக்கு தெரிஞ்சது, குழம்பு ஒட்டாது, சோறு ஒட்டாது. ஆனால் அந்த வெள்ளை கோட்டை எடுத்த அந்த பேப்பர்ல பாலிப்ளோரோ அல்கைல்ங்கிற கெமிக்கல் அந்த சாப்பாடுல ஒட்டும் போது நமக்கு தேவையில்லாத உணவு பிரச்சனைகள் ஏற்படுது. இங்கிலாந்துல லீட்ஸ் பல்கலைக்கழகத்தின் ஜேம்ஸ் டப்ங்கிற ஒரு பேராசிரியரும் ஆய்வாளர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வகைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பெண்களுக்கு குழந்தை பேறு தாமதமாவதற்கு காரணம் இன்றைய துரித உணவு.
அன்னைக்கெல்லாம் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு இன்னும் என் பொண்ணு பெரிய மனுஷாலேயே வருத்தப்பட்டோம். இன்னைக்கு 5ஆம் கிளாஸ் படிக்கும் போதே என் பொண்ணு என்னடா இப்பவே பெரிய மனுஷாயிட்டான்னு வருத்தப்படுறோம். ஏன்? நம்ம தவறான உணவு பழக்கம். அதே சமயத்துல யூடியூப்ல கிடைக்கக்கூடிய ஏராளமான தடையில்லாத சமையல் குறிப்புகள் இன்றைக்கு ஒரு மனிதனை தவறான உணவு பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக்கி இருக்கிறது. இறுதியா நான் எப்படி சொல்றேன், ஆசையே அலை போலே நாம் எல்லாம் அதன் மேலே. ஆம், காலம் எதை தீர்மானிக்கும் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அதனால் நம் உணவு பழக்க வழக்கத்தை சரியாக வைத்திருந்தால், முன்னோர்கள் நமக்கு அடையாளப்படுத்தி விட்டு சென்ற அந்த உணவு பழக்க வழக்கத்தை நாம் பின்தொடர்ந்து அதை அடுத்த சமுதாயத்திற்கு வழிமொழிந்தால் இந்த சமூகம் ஆரோக்கியமான சமூகமாக, மனமகிழ்ச்சி மிக்க சமூகமாக மாறும். எனவே நம் முன்னோர்கள் நமக்கு அடையாளப்படுத்தி விட்டு சென்ற அந்த உணவு பழக்க வழக்கங்களை பின்தொடருங்கள். உணவே ஒரு மனிதனை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறார். நேரம் அவருக்கு எப்போதும் போல எல்லாத்துக்கும் போல கொடுத்தாலும் கொஞ்சம் குறைவா கொடுத்தோம்னு அவர் ஃபீல் பண்ணக்கூடாது. அதனாலதான் ஆசையே அலை போலே பாட்டுல முன்னாடி ஒரு அம்மிங் வரும், அதெல்லாம் விட்டுட்டார் அவரு. மிக அருமையாக மனநிறைவு அப்படிங்கிறது உணவு இல்லைனால், சாப்பிட்றதுக்கு அந்த உணவு இல்லைன்னா எப்படி உயிர் வாழ முடியும்? அந்த உணவு இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஒண்ணுக்கு பக்கத்துல இருக்கிற சைபர் மாதிரி தான் மற்றதெல்லாம். உணவு தான் அந்த ஒண்ணுன்னு அருமையாக சொல்லி முடிச்சிருக்கிறார் நம்ம அண்ணன் சிறுமுகை செந்தில். எது நமக்கு மனநிறைவை தரும் அப்படின்னு சொல்லி 6 பேரும் பேசி முடிச்சாச்சு. இது Karutharangam. 6 தலைப்பை அவங்க அவங்க பாணியில அவங்க வந்து அணுகுனாங்க. சரிங்களா? நான் ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் வச்சு அதை மட்டும் நான் சொல்லி நான் முடிக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், மகாபாரதத்துல கர்ணன் அப்படிங்கிற ஒரு கர்ணன் யாரு அப்படின்னா தேரோட்டியின் மகனாக அவர் நினைத்து கொண்டிருந்தவன். மன்னவர் பொருள்களை கைகொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன் கரம் நீட்டுவார், மற்றவர் எடுத்துக் கொள்வார். கர்ணன் கொடைவள்ளல் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு தெரிந்தது கர்ணன் ஒரு கொடைவள்ளல். கர்ணன் எவ்வளவு உண்மையானவனாக இருந்தான். மகாபாரதத்துல ரொம்ப உண்மையாக இருந்தவன் கர்ணன்.
யாருக்கு உண்மையானவனாக இருந்தார்? நட்புக்கு உண்மையானவனாக இருந்தார். செஞ்சோற்று கடன், தனக்காக வாழ்விடம் கொடுத்த நண்பனுக்காக உண்மையாக கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்தார். அனாதை அனாதை இந்த உறவுகளுக்காக ஏங்கினான். நீ ஒரு அனாதை என்று சொன்னார்கள். அவர் சொன்னாரே, அந்த உறவுங்கிறது எவ்வளவு பலம். அந்த காயம் ஒவ்வொரு நாளும் அழுகிறான். என்னுடைய பெத்தவ யாருன்னு தெரியலையேன்னு அழுகிறான். ஒரு நாள் அந்த பெத்தவ வர்றாள். அவள் யாருன்னா குந்தி தேவி. அவனுக்கு அவ்வளவு ஆனந்தம். பஞ்சபாண்டவர்களை பெற்றெடுத்த, அப்பேற்பட்டவர்களை பெற்றெடுத்தவளா என்னையும் பெற்றெடுத்தாள், அப்பேற்பட்டவளுக்கா நான் பிறந்தேன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறா. அந்த உறவு அவனுக்கு கிடைக்குது. கண்ணதாசன் சொல்லுவார், சிலர் சிரிப்பார் சிலர் அழுவாருங்கிற பாட்டுல சொல்லுவார், உறவை சொல்லி சிரிக்கின்றேன் உரிமை இல்லாமல் அழுகின்றேன் அப்படிம்பர். அப்படி அந்த உறவுக்காக ஏங்கி அவனுக்கு தெரியுது. உண்மையாக இருக்கிறான். உழைப்பு, யாருக்காக உழைக்கிறான்? அவனுக்கு ஒரு நாட்டை கொடுக்குறாங்க, அந்த நாட்டுக்காக அவன் வந்து உழைக்கிறான். நிறைய உதவி செய்யறான். அவங்களுக்கு தெரியும் அவன் ஒரு கொடை வள்ளல் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் சாகும் தருவாயில கிருஷ்ண பரமாத்மா அவர்கிட்ட கேட்கிறார், அவனை கொல்ல முடியல, நீ செஞ்ச தான தர்மத்தை எல்லாம் எனக்கு கொடுத்துரு, தாரவாத்து கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறார். அதையும் மன உறுதியோடு கொடுத்துறாரு. முக்தியும் பெற்று நீடூழி வாழுன்னு சொல்லிடுறாங்க. பாரதத்துல அது இருக்கு. இன்னொரு கற்பனையாக ஒரு கட்டுரை நான் படித்தேன். கர்ணன் இறந்து விடுகிறான், மேலோகத்திற்கு சென்று விடுகிறான். அங்க வந்து கர்ணனோட பெட்டிஷனை எடுத்து பார்க்கிறாங்க. கர்ணன் சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமா, சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்னு அந்த பெட்டிஷன் எடுத்து பார்க்கறாங்க. எடுத்து பார்க்கிற போது ஒருத்தர் ஃபைனலா சொல்றாரு, அவர் எல்லா புண்ணியங்கள்லாம் செஞ்சிருக்கிறாரு, ஆனா அவர் வந்து அன்னதானம் செய்யல, சாப்பாடு யாரும் கொடுக்கல, அதனால அவரை சொர்க்கத்துக்கு அனுப்புறதை பத்தி கொஞ்சம் யோசிக்கணும், பெண்டிங் போடணுங்கிறாங்க. சரி நாங்க போய் பேசிட்டு வர்றோம்ட்டு போயிடுறாங்க. எல்லா டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு திருப்பி வந்து கர்ணா நீ சொர்க்கத்துக்கு போன்றான். கர்ணனுக்கு ஒரே ஆச்சரியம், நீங்க சொன்னது உண்மைதான், நான் அந்த அன்னதானம் மட்டும் நான் பண்ணல, எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணல, எனக்கு எந்த காரணத்துக்காக நீ இப்ப நீங்க சொர்க்கத்துக்கு அனுப்புறீங்க? ஒண்ணுமில்ல கர்ணா, ஒரு காலத்துல 2 அந்தணர்கள் ஒரு காட்டுல பசியோட வந்துகிட்டு இருந்தாங்க. எதிர்த்தாப்புல நீ வந்துகிட்டு இருந்த, உன்கிட்ட வந்து ஐயா ரொம்ப பசியோடு இருக்கிறோம், இங்க அமுது வழங்குற கூடம் இருப்பதாக சொல்றாங்க இலவசமா, அது எங்கேன்னு அவங்க கேட்கிற போது அங்கே இருக்கிறது போ என்று நீ விரலை சுட்டி காட்டினாய். அங்கே இருக்கிறது போ என்று நீ விரலை சுட்டி காட்டிய நொடியே நீ அன்னதானம் செய்ததற்கு பலன் உனக்கு வந்து விட்டது அப்படின்னு ஒரு கற்பனை கட்டுரையை நான் படித்தேன். அப்போ எது நம்மளுக்கு மன நிறைவை தருகிறது? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்றான். இது போதும் போதும்னு எது சொல்லும்? வயிறு சொல்லும். பிரியாணி கமகமன்னு இருக்கும், நல்லா இருக்கும். எப்போ அது நம்ம வயிறு போதும்னு சொல்ற வரைக்கும் தான், அப்புறம் நம்மளுக்கு திகட்டி போயிடும். அப்போ ஒரு வாழ்க்கையில எவன் மன நிறைவோடு இருக்கிறான் அப்படின்னு பார்க்கிற போது 6 தலைப்பை நம்ம அணுகி இருக்கிறோம். உண்மை, உழைப்பு, உறுதி, உதவி, உணவு, உறவு. 6 தலைப்பையும் நாம அணுகி இருக்கிறோம். ஒவ்வொரு நிலைகள்ல ஒவ்வொன்றும் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ மன நிறைவு அப்படிங்கிறது இது அனைத்திலேயுமே கிடைக்குதுன்னு ஒவ்வொருவரும் ஆணித்தனமாக அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி சிறப்பாக இந்த கருத்தரங்கத்தை அருமையாக முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஒரு தொலைக்காட்சி வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு 6 தலைப்பு, 6 சுழியம் தொட ஒரு தலைப்பு கொடுத்து மன நிறைவாக எது இருந்தது என்றால் இப்படி சொல்லி நான் என்னுடைய பின்னோட்டத்தை முடிக்கிறேன். மன நிறைவாக இந்த Karutharangam இருந்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.